அம்மு, என்னம்மா குட்டி கூட சண்டையா? இந்த பக்கம் மூஞ்சி நீ திருப்பி வச்சிருக்க, அந்த பக்கம் ஒரு குழந்தை மூஞ்ச திருப்பி வச்சிருக்கு. பேச்சு கேட்க மாட்டேங்காங்க. என்னம்மா? ஆ, கூப்பிட்டா வர மாட்டேங்காங்களா? ஏன்டா அம்மு பேச்சு கேட்க மாட்டேங்கிங்க? வாண்டுங்களா?
அவங்க கேட்டது காதுல இல்லையா?
ம், அங்கே பாரு, அவன் என்ன பார்க்கான் அப்படியே.
ம் எவனா அவன் என்ன பேசுறது?
ஆ, அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொல்ல சொல்ல
ம், நீ கேட்கேன்னு கேட்டுருவான்னு நினைக்கிறேன்.
ஆ, அதான்.
ம் ம்,
ஆ, அது உனக்கு கேட்கல, எனக்கு கேக்குது, இங்க கேக்கு.
இறங்கிட்டான்.
எப்படி குச்சி போறா போறான். என்னம்மா பொண்ணு பக்கத்துல எல்லாம் போயிட்டேன்.
நம்ம என்னமோ பண்ணுறது. ஆனால் ஒரு வயசுக்கு மேலே அவங்க தனியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நீ சின்ன வயசில் அப்படியே நீ பார்த்துருக்க, பார்த்துட்ட கூடயே இருந்து.
ம்
நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்த, அந்த பாட்டுக்கு குட்டிங்க அது வேலையை பார்த்து. கோவப்படாத, உண்மையை தான் சொன்னேன். ம்,
அம்மா கோவப்படுவியாம்மா? ஆ அப்படியாம்மா? ஆ கோவப்படுவேன். செல்லக்குட்டி ரொம்ப நல்ல பிள்ளை அம்மா. அம்மு குட்டி அம்மா நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா? அம்மோ அம்மோ
நீங்களும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிடுங்க.
தூங்குறா. சரி பாய் அம்மோ.
இது எந்தெந்த
பாய்.
உங்க அண்ணன் பேசுனா மட்டும் பேசுவியாடி? அவன் பேசுனா மட்டும் பேசுற, நான் பேசுனா பேச மாட்டேன் அம்மோ? போறா வாய முட்டா. ஏன் அம்மோ உன்னை தாண்டி பேசிட்டு இருக்கேன். பார்ஷியாலிட்டி காட்டுற அம்மோ, நீ ரொம்ப மோசம். நீ திரும்பிக்கிட்டா வேற அவங்க அண்ணனை பார்த்து. சரி பாய் அம்மோ, ரொம்ப சந்தோஷம். நீ கொடுத்த மரியாதையில என் வயிறு நிறைஞ்சு போச்சு.
தோசை வேணாங்க.
மனசு தானே நிறைஞ்சிருக்கணும்.
எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு. என்னம்மோ உன்னை எப்படி வளர்த்துருப்பேனே அம்மோ.